இந்த மாதிரி பிரியாணிக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு கொடுக்குற அலுமினியம் ஃபைலை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டாய் செய்யலாங்க. இந்த மாதிரி அழகாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து போய்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கோலி குண்டு இருந்தால் போதும். அதுக்கடுத்து அலுமினியம் ஃபைலை வந்து இந்த மாதிரி வந்து செவ்வக வடிவத்துக்கு கொஞ்சம் போல் வெட்டி விட்ருங்க. அதுக்கடுத்து கோலி குண்டை நடுவில் வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா சுற்றி வந்து விட்ருங்க. அதுக்கடுத்து ஹைட் இந்த அளவுக்கு தேவையில்லை. ஸோ அதனால் அந்த கோழி குண்டுலேருந்து கொஞ்சம் தூரம் வச்சுட்டு இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு அதை நல்லா வந்து மடித்து வந்து விட்ருங்க. ரெண்டு சைடும் வந்து நல்லா வந்து மடித்து விட்டுறணும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து ஒரு முக்கியமான வேலை, இந்த மாதிரி டப்பாவில் வந்து உள்ளக்க வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மூடிட்டு நல்லா வந்து குலுக்கணும். குலுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி குண்டு அங்கங்கே மூவ்மெண்ட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃபுக்கு வந்து வரும். அது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும், ஒரு மாத்திரை மாதிரி இருக்கும். சரி, இதை வந்து கையில் வந்து வச்சுட்டு அப்படி லைட்டாக வந்து கையை மூவ்மெண்ட் ஆகிறோம் அப்படின்னா அது சுற்றிக்கிட்டே கையில் இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். அப்படி விளாட்றப்பே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்குங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி லைட்டாக வந்து சாய்வான பகுதியில் வச்சுட்டு இந்த மாதிரி விட்டுட்டீங்க அப்படின்னா பாருங்கள் எப்படி வந்து அப்படியே பல்ட்டி அடிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாகவே அழகாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இது செஞ்சிங்கன்னா ஒரு ஹாப்பியாக வந்து இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.